கேள்வி இன்னும் ஷார்ட்டாகவும், ஏன்னா ஓப்பன் எண்டட் கொஷின் கேட்டால் நிறைய போகும், க்ளோஸ் எண்டட் கொஷின் கேட்டால் கொஞ்சம் தான் பதில் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஓப்பன் எண்டட் கொஷின்ஸ் வந்து ஷார்ட்டாக அப்படி கேட்டோம் அப்படின்னா அந்த கேள்வி அப்படி கேளுங்க, அவங்க நிறைய சொல்லட்டும், அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுங்க. நீங்கள் இந்த தெளிவில் இதில் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லாதீங்க. மேபி அவங்க அவங்க வந்து அந்த கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். அதனால் ஸோ பந்தத்தை பற்றி என்ன நினைக்கிங்க, சொந்த பந்தத்தை பற்றி, ரிலேஷன்ஷிப் பற்றி அவளும் சொல்லி விட்டால் போதும். என்ன நினைக்கிங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி பார்க்குறீங்க, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, இந்த மாதிரி உங்களோட கருத்து என்ன, இது இது எப்படி வாழணும் வாழ்க்கை எப்படி நினைக்கிறீங்க, எப்படிங்கும்போது அவங்களோட தாட்ஸ் வந்து நீங்கள் கேட்ட உடனே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அவங்கள நிறைய பேரை வச்சு பேச வச்சு நம்ம கேட்குறோம். நிறைய இன்டர்வியூவர் வந்து இப்படி பண்ணுவாங்க. இது யாருக்கு நம்ம பேச்சு வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் தெளிவாக இருக்கும்போது நம்ம ஏ அவர் குறைய தான் பேசுவார்ப்பா அப்படின்னு நிறைய குறைய பேசுகிற ஆட்களுக்கு வந்து நிறைய மதிப்பு இருக்கும். நீங்கள் எப்படி பேசுகிற ஆட்கள்? இதே மாதிரி அடுத்தவங்களை பேசுவான்னு பேசிட்டே இருப்பீங்களா, உடையில பேசுவீங்களா?